வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறையா வந்து நேஷனல் நியூஸ் சொல்லிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நாள் அண்மை தகவல்கள் வந்து நிறையா இந்த பக்கம் தமிழ்நாடு அரசியல் நிறையா வந்ததுனால் அதை பேசிகிட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் தேசிய அரசியல். குஜராத்தில் நடைபெற்ற காங்கிரஸுடைய AICC committee கூட்டம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏற்கனவே முகுல் வாஸ்னிக் தலைமையிலான குழு ஒரு ப்ரப்போசலை கொடுத்துருக்காங்க, அதுவும் விவாதிக்கப்பட இருக்கிறது. உண்மையிலேயே காங்கிரஸ் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சதா அப்படின்னு கேட்குற அளவுக்கான அது பரிந்துரைகள். இதை ஒழுங்காக நடைமுறைப்படுத்தினா ஜெயிச்சிடலாம். கார்கே அவர்கள் சொன்னது, தேர்தலுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம வேலை செய்கிறோம். பிஜேபி தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாளே அடுத்த தேர்தலுக்கு வேலை செய்கிறாங்கப்பா, இனிமேல் தூங்கிட்டு இருக்காதிங்க. மாவட்ட தலைவர்களுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கப்படும். ஏன்னா முகுல் வாஸ்னிக் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டில் அது இருக்குது. அப்போ இனிமேல் காங்கிரஸ் எப்படி செயல்படும்? ஒரு கட்சி அப்படிங்கிறது உண்மையிலேயே இன்றைக்கி இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடிக்கு எதிரான ஒரு பிம்பம் அப்படிங்கிறது ராகுல் காந்தி தான். அவர் தான் ஒரு நம்பிக்கை, வேறு எதுவும் நம்ம பண்ண முடியாது. காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் இல்லாத பாரதம்ங்கிறது மோடியுடைய கனவு, பிஜேபியோட அஜெண்டா, ஆர்எஸ்எஸோட அஜெண்டா. இன்றைக்கி காங்கிரஸ் அப்படிங்கிறது ஏன் இந்த அளவுக்கு டவுன் ஆகியிருக்கிறதுக்கு காரணம், அவர்கள் தேர்தலுக்கு மட்டும்தான் வேலை செய்கிறாங்க. பிரியங்கா, ராகுல், சோனியா இவங்க வேலை செய்வாங்க, கீழே இருக்க யாரும் வேலையே செய்கிறதில்லை. 10 பேர் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் கூட 10 கோஷ்டி, அவங்க அவங்க பையன் இவங்க மட்டும் நல்லா இருப்பாங்க. கட்சி வீணாக போனாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே இந்த கதை நடக்குதுன்னு தெரியும். இப்போ மல்லிகார்ஜுனன் நேரடியாக எச்சரிக்கை விடுத்தது அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகுது. ஏன் முகுல் ரோஹித் ஆகட்டும், முகுல் வாஸ்னிக் ஆகட்டும், கன்னையா குமார் ஆகட்டும், அல்லவாரு ஆகட்டும், இவங்கெல்லாம் கொடுத்த ப்ரொப்போசல் அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. நல்ல ப்ரொப்போசலாக பார்க்குறோம். இவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது சைமல்டென்னிஸாக ஒரு கட்சி வந்து மேலே வேகமாக போச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் இறங்கியே ஆகணும். இதுதான் வாழ்க்கையோட தத்துவம். காங்கிரஸ் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது? முழு மெஜாரிட்டி 450 400 சீட்டுக்கு மேலே வாங்கின காங்கிரஸ் இன்றைக்கி எந்த நிலைமையில் இருக்குது? வெறும் 99 சீட்டோடு இருக்குது. இப்போ பிஜேபி மட்டும் எப்படிங்க ஏறிக்கிட்டே இருக்கும்? இறங்குமுகம் கண்டிப்பாக வரும். மோடி அமித்ஷா என்ன ஒரு 1000 வருஷத்துக்கு இன்னும் ஆள போகிறாங்க நாட்டை? இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிரதமர் ரேஸில், அடுத்த பிரதமருக்கான ரேஸில் யோகி, ஃபட்னாவிஸ் இவங்க 2 பேருக்கும் இடையில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து. அதாவது 12 வருடங்களுக்கு முன்பு கும்பமேளா நடைபெற்றது. அதாவது ஐயா மோடி அவர்கள் அங்கே பிரைம் மினிஸ்டராக இருந்தார், பிரைம் மினிஸ்டருங்கிற முதலமைச்சராக இருக்கார். அப்போ கும்பமேளாவில் தான் நம்ம மோடி அவர்களை முன்னிறுத்துகிறாங்க RSS அடுத்த பிரதம வேட்பாளர்னு. நல்லா ஞாபகம் இருக்கும். ஏன் முன்னிறுத்துனாங்க? தோல்வியே இல்லாமல் தொடர்ச்சியாக வெற்றி, இவர் தான் சரியான ஆள்னு அண்ணன் போஸ்ட்டில் கொண்டு வராங்க. எங்கேருந்தோ மோடியை குஜராத் முதல்வர் மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அறிவிக்கிறாங்க. அதே போல் இப்போ தொடர்ந்து 3 தடவையாக ஜெயித்து கொடுக்கக்கூடிய ஃபட்னாவிஸை பிரதம வேட்பாளருக்கு ஏன் நிற்கக்கூடாது அப்படின்னு RSS கேட்குது.
இன்னொரு பக்கம் 2027 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யோகி ஜெயித்தால் அவரும் போட்டியில் இருப்பார். யோகி தோத்துட்டாருன்னா அவர் போட்டியில் இல்லை. அதனால் இப்போ ஆர்எஸ்எஸ்ல 2 பேர் இருக்காங்க, ஒருத்தர் யோகி, ஒருத்தர் fadnavis. 2 பேரை யாரை முன்னிலைப்படுத்துறதுன்னு நீங்கள் கேட்கலாம். 2 பேருமே பிஜேபிக்கு மோடிக்கு பிடிக்காத, மோடி 2 பேருக்கும் பிடிக்காது. ஏன்னா அவர் பதவி இல்லாமல் மோடியால் ஒரு நாள் கூட இருக்க முடியாதுங்க. சொகுசாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 வருஷம் முதலமைச்சர், கிட்டத்தட்ட 10 வருஷம், ஒரு 35-40 வருஷம் அவர் சொகுசாகவே இருந்துட்டார். எதிர்கட்சி அரசியலே பண்ணல அவர். அப்போ இனிமேல் பதவி இல்லாமல் அவரால் இருக்க முடியாது. அவர் அமித்ஷாலாம் பதவி இல்லாமல் இருக்க முடியாது, பைத்தியம் முடிச்சிடும். அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இறங்கு முகத்தை சந்தித்து இருக்கிறாருன்னா மோடி அவர்கள் போயிட்டா இந்த ஸ்ட்ரக்சரோடு இருக்குமா நமக்கு சந்தேகம். மோடி இருக்கும்போதே ஸ்ட்ரக்சர் போயிடுச்சு. ஏன்னா மோடியை முன்னிறுத்தி தான் போன தேர்தலை சந்தித்தாங்க. மக்கள் பெருவாரியாக மோடிக்கு ஓட்டு அளிக்கலை. மோடி வீழ்த்தப்படாத சக்தினால் வீழ்த்தப்படக்கூடிய சக்தி தான். ஏன்னா தேர்தல் ஆணையத்திலேருந்து எல்லாம் இவங்ககிட்ட இருக்குது. அந்த பக்கம் பார்த்தா எதிர்கட்சிகள்கிட்ட இன்னும் ஒற்றுமை இல்லை. இவ்வளோத்தையும் மீறி காங்கிரஸ் இந்தியா கூட்டணி இவ்வளோ ஜெயிச்சது பெரிய விஷயம். தேர்தல் ஆணையத்திலேருந்து அதிகாரம் எல்லாம் அவங்க கைக்குள்ளே இருக்குது. மனசாட்சி இல்லாமல் தேர்தல் நடத்துவாங்க. உங்களுக்கு தெரியும் தேர்தல் என்னைக்கு வைக்கணும் எப்படி வைக்கணும்னு எல்லாம் முன்னாடியே மோடிகிட்ட சொல்லிவிட்டு அவர் வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்தல் வச்சாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து தமிழர்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவார். இங்கே ஓட்டுப்பதிவு முடிஞ்சோன்னா இதில் போயிட்டு ஒரிசாவில் போயிட்டு தமிழர்கள் இங்கே ஒரு VK Pandian ஒருத்தர் வந்து பொக்கிஷ சாவியை கொண்டு போய் தமிழ்நாட்டில் வச்சுருக்காங்க, தமிழ்நாட்டை திட்டுவார். ஏன்னா இங்கே தான் ஓட்டு முடிஞ்சு வச்சே. இப்படி அவருக்கேற்ற வசதியெலாம் பண்ணி கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடிக்கு நெருக்கடி முற்றுகிறதா ஒரு பக்கம். இன்னொன்று காங்கிரஸ் இப்போவாவது கொஞ்சம் டெவலப் ஆகுதே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பரவாயில்லப்பா, மோடிக்கு எதிராக இன்னைக்கு அதுவும் பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸ் புத்துயிர் போயிருக்கிறது அப்படின்னு இந்த மதச்சார்பற்ற சக்திகள் ஆறுதல் தான் அடையணும். இதை ப்ரமோட் பண்ணாங்க, இதை ஒழுங்காக நடத்துனாங்கன்னா காங்கிரஸுக்கு ஜெயம்தான். வரக்கூடிய பீகார் தேர்தலில் இப்போவே அந்த அல்லவாறு வேலையை ஆரம்பிச்சிட்டார். நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி காங்கிரஸ் AICC committee கூட்டத்தில் எடுத்த முடிவுகள் சூப்பரான முடிவுகள். இதற்கு எப்படி விதை போட்டது யார், பிஜேபியுடைய நிலவரம் என்ன, அதான் பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மார்ச் மாதம் முகுல் வாஸ்னிக் தலைமையில் வந்து அந்த குழு கூடிச்சு. அது தீர்மானங்கள் என்ன, தமிழ்நாட்டிலேருந்து செல்வப்பெருந்தகைலாம் போனார். முக்கிய தீர்மானம் மாவட்ட தலைவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும். அதே மாதிரி தேர்தல் வந்து வரும்போது எம்எல்ஏ செலெக்ஷன், எம்பி செலெக்ஷனில் மாவட்ட தலைவர்கள் யாரை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா டெல்லியிலேருந்து யாரோ ஒருத்தர் தலைவராக போகிறான்னா மேலே போய் அங்கே அவங்க வேறு ஒரு டோரில் போயிட்டு அங்கே யாரையாவது ஒருத்தரை பிடிக்க வேண்டியது, அவங்களுக்கு ஒரு கோட்டாவில் ஒரு சீட்டு கொடுக்க வேண்டியது. இங்கே ஜெயிக்காங்களா இல்லையான்னு கள நிலவரமே தெரியாமல் டெல்லி ஒரு முடிவு எடுக்குது. இது சரியாக வராது. மாவட்ட தலைவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதுங்கிறது ஒரு ப்ரொபோசல் முகுல் வாஸ்னிக்கு தான் கொடுத்துருக்காரு, நல்ல முடிவு. இதில் கன்னையா குமார் வந்து எல்லாரும் இருக்காங்க. இந்த முடிவை இப்போ AICC ஆமோதிச்சிருச்சு. சோனியா காந்தியிலேருந்து ராகுல் காந்தி எல்லாரும் ஆமோதிச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோடைய கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த வெள்ளை சட்டை பேரணி பெரிய அளவுக்கு பீகாரில் பெரிய அளவுக்கு வெடிபட்டிருக்கு. ஏன் வேலை கொடு இந்த மாதிரி வந்து, அதாவது என்னங்க, இன்றைக்கி பீகாரை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய தேர்தல் நீங்கள் வந்து மதவாதம் கிதவாதம் பீகாரில் அடிப்படை வசதிகள் ஒன்றும் இல்லை. மோடியும் நிதிஷும் சேர்ந்து குட்டிச்சவர் ஆகிட்டார். வேலை இல்லாமல் இளைஞர்கள் தவிக்கிறாங்க. இதுதான் பெரிய மேட்ரு. இதை தான் காங்கிரஸ் மையப்படுத்தணும். கரெக்டாக ராகுல் காந்தி அந்த டிஷர்ட் பேருன்னு பெரிய அளவுக்கு எடுபட்டுச்சு. பீகாரில் ஒரு உத்வேகம் தெரியுது. ஏன்னா இப்போவே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கேட்கலாம், என்னங்க 8 மாதம்லாம் முன்னாடியான்னா முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கணும், இப்போயாவது ஆரம்பித்தாங்களே. காங்கிரஸ்காரங்க கடைசியாக தான் ஆரம்பிப்பாங்க, இப்போ சீக்கிரம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பீகாரை எப்படியும் ஜெயிக்கணும்னு காங்கிரஸ் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கிறத உணர முடியுது. ஏன்னா ஏஐசிசி மீட்டிங் போடுறாங்க, அது போடுறாங்க, இது போடுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அதில் குறிப்பிடத்தக்க விஷயம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிமேல் தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாளே வேலையை ஆரம்பிக்கணும். உங்களுக்கு தெரியும், பீகாரில் போட்ட அந்த அல்லவாரு அவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக யாராவது இனிமேல் என்னை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா டெல்லி போயிருங்கப்பா, இருந்தால் வேலை செய்யணும், மாவட்ட தலைவர்கள் எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டுறாரு. அதனால் காங்கிரஸ்காரங்க கொஞ்சம் வேகமாக வேலை நடக்குது. பீகாரை பொறுத்த வரைக்கும் நல்லா வேலை நடந்துட்டு இருக்குது. அப்போ காங்கிரஸுடைய இந்த முடிவு காங்கிரஸை ஏற்றத்துக்கு கொண்டு வரும், மாற்று கருத்தே இல்லை. இது ஏன்னா இன்னொன்று அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பலவீனமான மாநிலங்கள் எது, எந்த மாநிலத்தை பலப்படுத்தணும். இன்னொன்று மாவட்ட தலைவர்கள், எந்த மாவட்ட தலைவர்கள் சரியில்லை, அவங்கள எப்படி மாற்றணும், இதுக்கெல்லாம் ஒவ்வொரு குழுக்கள். இது ரொம்ப நல்ல முடிவு. இப்போ வந்து அடுத்தது வந்து யூபியில் இன்னும் 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் 2027 தான் தேர்தல். அது வரைக்கும் தூங்கிட்டு இருப்போன்னு இல்லை. இப்போவே யூபியை காங்கிரஸை பலப்படுத்துறது, அங்கே பேரணியை போடுறது, ஆர்ப்பாட்டம் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கிறது, குஜராத்தை வலுப்படுத்துறது. காங்கிரஸ் குஜராத்தில் 8ஆம் தேதி 2 நாளைக்கு முன்னாடி ராகுல் காந்தி சொன்னது, இதே குஜராத்தில் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம். அது நல்ல வார்த்தை, அப்படி தான் இருக்கணும். ஒரு தலைவராக இருந்து அப்படி தான் பேச வேண்டும். ராகுலின் நடவடிக்கைகள் நம்பிக்கை அளிக்கக்கூடியதாகுது. நாடாளுமன்றத்தினுடைய பேச்சு பல லட்சம் பேர் பார்க்குறாங்க, உங்களுக்கு தெரியும். மோடியோட பேச்சை விட ராகுல் காந்தியோட பேச்சு அந்த அளவுக்கு எடுபடுது. அரசியல் அமைப்பு சட்டத்தை மோடி எந்த அளவுக்கு காலில் போட்டு மிதிக்கிறாருன்னு அவர் பேசியதெல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்குது. போன தேர்தல் அது பெரிய பிஜேபிக்கு ஒரு பெரிய செட்பேக். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த வக்பு மாறிய மசோதா இதை பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை, கிறிஸ்டின் மிஷினரியும் அடுத்து கை வைப்பாங்கன்னு அவர் சொன்னது வெகுஜன மக்களால் பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி இன்றைக்கி மதச்சார்பற்ற கட்சி அப்படிங்கிறத யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை. என்ன பட்டியலின மக்களுடைய ஓட்டு உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் விட்டு போயிடுச்சு. அது ராகுல் காந்தி ஒத்துக்கிறார். அந்த பட்டியலின மக்களை காங்கிரஸ் குறி வைக்கிறதா நம்ம உணரணும். இல்லைன்னா கன்னியாகுமரெல்லாம் நல்லா டெவலப் பண்ணி விட்டது. இன்றைக்கி பீகாரில் கன்னியாகுமரி வந்தோடனே சிராக் பாஸ்வானுக்கெல்லாம் உதறல் எடுக்குது. வரக்கூடிய தேர்தலில் இது உணர்வாங்கன்னு நம்ம நம்புகிறோம், உண்மையிலே நம்புகிறோம். ஏன்னா நம்மளே பிஜேபி காங்கிரஸை பற்றி சொல்லியிருக்கோம், என்னங்க அது இப்படி இருக்காங்க, 10 பேர் இருக்காங்க, 10 கோஷ்டின்னு சொல்லுவோம். இன்றைக்கி காங்கிரஸ் கொஞ்சம் உத்வேகம் பெற்றிருக்கிறதா நம்ம உணர்றோம். இன்னொன்று, தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்க கட்சியில் சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் தான் முடிவெடுப்பாங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய சில தலைவர்கள் சொன்னது ஒன்று காங்கிரஸுக்கும் ராஷ்ட்ரிய தளத்துக்கும் சண்டை வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நாங்கள் முடிவு பண்ணுறோம், நீங்கள் எதுவும் பேசாதீங்கன்னு ஹைகமாண்ட் சொன்னது ஒரு நல்ல முடிவு தான். அதே மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே என் பேர்லேயோ என் சொந்தக்காரங்க பேர்லேயோ வக்பு வாரி சொத்து ஒரு சென்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அரசியலை விட்டு விலகிக்கிறேன், இல்லைன்னா நீங்கள் விலக தயாராக நாடாளுமன்றத்தில் பேசினார்கள். அதெல்லாம் பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட, அதுவும் பட்டியலின மக்கள்கிட்ட ரொம்ப நல்லா எடுபட்டுருக்கு. ஒன்றோட இப்போ கால்குலேஷன் என்ன, பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையினர், இது ஒன்று போதும் காங்கிரஸுக்கு. இதானே அவங்க ஸ்ட்ரென்த்து காங்கிரஸுக்கு. அந்த ஸ்ட்ரென்த்து மீண்டும் வருவதற்கான வேலை தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
இது ஒரு பக்கம் போயிட்டு, இந்த பக்கம் 12 வருடங்களுக்கு முன்பு எந்த RSS கூட்டத்தில் இது கும்பமேளால ஐயா மோடிக்கு வந்து பட்டம் கட்டினார்களோ அதே RSS இந்த தடவை நமக்கு கட்டுன்னு யோகி எதிர்பார்த்துட்டு இருந்தார். கும்பமேளாவை விமர்சையாக நடத்தினார். ஆனால் அவருடைய கெட்ட நேரம் பார்த்தீங்கன்னா கும்பமேளாவில் சில பல தவறுகள், ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணியாச்சு. அதில் ஏகப்பட்ட விமர்சனங்கள்லாம் வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு தெரியும், போன தேர்தலில் எம்பி தேர்தலில் பெருசாக அவங்க டெவலப் பண்ணல, ஸ்கோர் பண்ணல. அவர் கரெக்டாக fadnavis வராரு. எப்படி வராரு? 2014 தேர்தலேருந்து fadnavis ஜெயிச்சிட்டு இருக்கார். உங்களுக்கு தெரியும், நடுவில் வந்து உத்தவ் தாக்கரே முதலமைச்சர் ஆகும்போது கூட கரெக்டாக பார்த்தீங்கன்னா fadnavis அமைதியாக இருந்து அதை சாதிச்சு கொடுத்தாரு. கட்சியை உடைக்கிறதுலாம் பெரிய பங்கு. இப்போ என்ன RSS நினைக்குது? துடிப்பான இளைஞராக இருக்கக்கூடியவர் தான் அடுத்து வரணும். அதுக்கு fadnavis யோகி. இப்போ என்னென்னா fadnavis யோகி சண்டையாக மாறிடுச்சு. இப்போ சமீபத்தில் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட்டம் நடக்குது. ஏன்னா ஒரு வருடத்திற்கு 2 தடவை நடக்கக்கூடிய கூட்டம், மாவட்ட தலைவர்கள் கூட்டம். இதில் உத்தரப்பிரதேசத்தில் மாவட்ட தலைவர்கள் கூட்டம், நிர்வாகிகள் கூட்டத்தில் யோகியை கலந்துக்கிறார். எப்பயும் சீஃப் மினிஸ்டர் கலந்துக்க மாட்டாங்க. யோகியை கலந்துக்கிட்டு அங்கே இருக்கவங்கலாம் பேசுகிறாரு. இன்னொன்று RSS உடைய துணையை கேட்குறாரு. வரக்கூடிய தேர்தலில் எனக்கு நீங்கள் தான் துணைன்னு RSSட்ட சரணாகதி அடைஞ்சிட்டார். இப்போ என்ன RSSக்கு சிக்கல்னா யோகியை முன்னிறுத்துறதா பிட்னாவிஸை முன்னிறுத்துறதா, இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. இப்போ 2 பேர் இருக்கிறதுனால இவர்களுக்குள்ளே பெரிய போட்டி. பிட்னாவிஸ்க்கு பிரச்சனை இல்லை, 3 தடவை ஜெயிச்சிட்டார். வரக்கூடிய தேர்தலில் 2027 தேர்தலில் யோகி ஜெயிக்கவில்லை என்றால் யோகி அந்த பதவியத்தில் அவுட்டு, கண்டிப்பாக அண்ணா போஸ்ட்டில் fadnavis ஜெயிச்சிருவார். அதனால் யோகி ஜெயிப்பாரா இல்லையாங்கிறது எல்லாரும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் மோடி இவங்க 2 பேர் இருக்கக்கூடாது, நம்மளே இருக்கணும்னு நினைக்கிறார். சமீபத்தில் வந்து அவங்களுக்கு தெரியும், நாக்பூரில் போயிட்டு மோடி சொல்லிட்டு வந்துட்டார், ஓய்வு அறிவிச்சிட்டாருன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ போகிறதுக்கு அர்த்தம் என்ன? இன்னொன்றுங்க, எவ்வளோ நாள் இந்த பதவியில் நீங்கள் ஒட்டிகிட்டு இருக்க முடியும்? ஓரளவுக்கு மேலே இருக்க முடியாது. RSSலாம் அலோவ் பண்ணாது. அதாவது மோடியும் RSS ஆனால் மோடி வலிமையாக தான் இருக்கார். ஆனால் RSS மீறி போக முடியாது. மோடிக்கு RSS தேவை, RSSக்கு மோடி தேவை. ஆனால் RSS அப்படிங்கிறது ஒன்று இப்போ வலிமையாகிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. அதில் மாற்றுக்கிறதுல உள்ளேயே வந்து அவங்களுக்கு ஆட்கள்லாம் இருக்காங்க. யோகி ஆபத்தா RSS ஆபத்தானா கண்டிப்பாக சொல்லுவேன், RSS தான் ஆபத்து. மோடியாவது சில வயசில் காம்ப்ரமைஸ் பண்ணார், RSS பண்ணாது. அப்புறம் யோகிக்கும் தெரிஞ்சு, மோடிக்கும் தெரிஞ்சிச்சு, அமித்ஷாக்கும் தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக அடுத்த 2029 தேர்தலில் தங்களை முன்னிறுத்துவது கஷ்டம், அது தெரியுது அவங்களுக்கு. அப்போ இவங்க 2 பேர் வேறு யாராவது முன்னிறுத்துறாங்களான்னு தெரியல. ஆனால் RSS உடன் ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு மோடி போகிறாருன்னு ஒன்று புரியுது. ஏன்னா 2029 நானே நிற்கிறேன்னு சொல்கிறதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், இவர் என்ன வேணால் நினைக்கட்டும், ஆனால் இன்றைக்கி காங்கிரஸை அப்புறப்படுத்திவிட்டு இவங்க பண்ண முடியாது. ஏன்னா எவ்வளோதான் காங்கிரஸை ட்ரபிள் பண்ண பார்க்குறாங்க, ஆனால் காங்கிரஸ் ஓரளவுக்கு நல்லா தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், காங்கிரஸில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த அளவுக்காவது AICC committee கூட்டம் போட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. அது உண்மையிலே பாராட்டத்தக்கது. வரக்கூடிய நாட்களில் இது நன்றாக தெரியும். மறுபடியும் சொல்கிற ராகுல் காந்தியின் அதிரடி முடிவுகள் காங்கிரஸுக்கு பெரிய உத்வேகத்தை தான் அளிச்சிருக்குது. என்னங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் காங்கிரஸ் தோத்துட்டு இருக்குது அப்படின்னா, முயற்சி எடுக்கிறாரு, அதுக்கப்புறம் மக்கள் கையில். அதையும் தாண்டி வந்து அவர் மட்டும் உழைச்சாருன்னா என்னங்க பண்ண முடியும்? இந்த மாதிரி அதிரடி நடவடிக்கை எடுக்கிறாரு, ஒரு முயற்சியாவது பண்ணுறாருல, தோத்துட்டோன்னு தூங்காமல். இல்லைன்னா பீகார் எலெக்ஷனில் கடைசியாக தான் அவங்க வேலை செய்வாங்க. இப்பயாவது சீக்கிரம் பண்ணுறாங்கன்னு மகிழ்ச்சி தான் அடைஞ்சிக்கிறோம். காங்கிரஸ் உத்வேகம் அளிச்சிட்டு இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதுவும் இல்லாமல் அந்த பாஜக காங்கிரஸுடைய மாவட்ட தலைவர் பீகாரில் கிருஷ்ணா அல்லவாரெல்லாம் போட்டதில் ஒரு நல்ல முடிவு தான். நிறைய ஸ்டேட்டுக்கு நல்ல பார்வையாளர்களை போட்டிருக்காங்க. அப்போ தான் கொஞ்சம் வேலை நடக்கும். இப்போ கிருஷ்ணா அல்லவாரை பற்றி சொல்லும்போது நேராக ராகுல் காந்திக்கு தான் ரிப்போர்ட் பண்ணுவார். ஊரில் இருக்கவங்களாம் ஓட விட்றார். இது ஒரு நல்ல அதுவும் தேஜஸ்வியோட நல்ல மூமெண்ட்டில் தான் இருக்கார். ஒரு நல்ல முடிவாகத்தான் பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.